அழகு, அறிவு, அடக்கம், அன்பு, பணிவு கொண்ட மணப்பெண் வேணும்னு ஆண்கள் ஆசைப்படறாங்க. உண்மை என்னன்னா ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு சிறந்த தனித்தன்மை இருக்கும். ஆனா ஒரே பெண்கிட்ட எல்லா குணங்களையும் எதிர்பார்க்க முடியாது. எந்த ஆணும் முழுமையானவன் இல்ல. அந்த மாதிரி எந்த பெண்ணும் முழுமையானவ இல்ல. சோ எப்படிப்பட்ட பெண்ணை தேர்வு செஞ்சா எதை இழக்க வேண்டியிருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். அழகான பொண்ணை தேர்வு செஞ்சா அவ அழகுக்கு பிரத்யேகமா செலவழிக்க தயாரா இருக்கணும். பணக்கார பெண்ணை தேர்வு செஞ்சா அவ மதிப்புகளை பெருசா எடுத்துக்க கூடாது. வேலை செய்யற பொண்ணை தேர்வு செஞ்சா வீட்டு வேலைகள்ல பங்கு போடுற அக்கறை இருக்கணும். லட்சியவாதி பெண்ணை தேர்வு செஞ்சா அவரோட சாதனைக்கே முன்னுரிமை கொடுக்க வேண்டியிருக்கும். அடிமை மாதிரி பெண்ணை தேர்வு செஞ்சா நிதி நிர்வாகத்தை எதிர்பார்க்க கூடாது. சுதந்திரம் பேசுறவங்கள தேர்வு செஞ்சா அவரோட பேச்சுக்கு கை தட்டணும். அன்பு காட்டுற பொண்ணை தேர்வு செஞ்சா புத்திசாலித்தனத்தை எதிர்பார்க்க கூடாது. விதவையை திருமணம் முடிச்சா கடந்த காலத்தை பேசக்கூடாது. பணம் சம்பாதிக்க விரும்புற பெண்ணை திருமணம் முடிச்சா அவரோட தொழில் ஆர்வத்துக்கு பங்களிக்க வேண்டியிருக்கும். ஒன்னை விட்டு கொடுத்தா மட்டுமே வேற ஒன்று கிடைக்கும். யாரும் இங்க முழுமை இல்லைன்னு புரிஞ்சுட்டு மனசுக்கு விருப்பமான பெண்ணை தேர்வு செய்யுங்க. மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.